குட்டி பசங்களா, இன்னைக்கு மகாபாரதத்திலிருந்து ஒரு கதை. mahabharatham எப்படி எழுதினாங்க? ராமாயணம் எழுதினது வால்மீகி தெரியும், நிறைய பேர் அப்புறமா எழுதியிருக்காங்க, கம்பர் எழுதியிருக்காரு, இப்படி பல பேர் எழுதியிருக்காங்க. ஆனா ராமாயணம் இப்படி எழுதினது தெரியும், mahabharatham தெரியும்ல? vyasa muni, மகரிஷி vyasar அவர் வந்து மகாபாரதத்தை எழுதச்ச இது நிறைய எழுதணும், நான் யோசிக்க யோசிக்க யாரு வேகமா எழுத முடியும் அப்படின்னு யோசிச்ச போது, ஏன்னா நடுவில் அது தடைப்பட்டு போச்சுன்னா அப்புறமா அதை முழுசா எழுத முடியாதே அப்படின்னு நினைச்சு ரொம்ப அவர் வந்து அலசி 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 பார்த்து கடைசியில யாரை அவர் தேர்ந்தெடுக்கிறாரு? ஞானத்துக்கெல்லாம் அதிபதியான பிள்ளையார் கணேசரை தேர்ந்தெடுக்கிறாரு. பிள்ளையாரே பிள்ளையாரே, உங்களால மட்டும்தான் நான் சொல்ற வேகத்துக்கு ஈடு கொடுக்க முடியும், அவ்வளவு வேகமா நீங்க மட்டும்தான் எழுத முடியும், தயவு செஞ்சு நீங்க எனக்காக mahabharatham நான் சொல்ல சொல்ல நீங்க எழுதணும், சரியா அப்படின்ட்டு வேண்டி கேட்டுக்கிறாரு. பிள்ளையாரும் வியாச மகரிஷியே கேட்கிறாரே அப்படின்ட்டு ஒத்துக்கிறாரு. ஆனா என்ன ஆனா அப்படின்ட்டு vyasar கேட்கிறார். ஒரே ஒரு நிபந்தனை. என்னது? நீங்க இந்த இதிகாசத்தை கொஞ்சம் கூட தடையே இல்லாம, கொஞ்சம் கூட இடைவெளியே இல்லாம நீங்க சொல்லிக்கிட்டே இருக்கணும். நீங்க நிறுத்திட்டீங்கன்னா நானும் நிறுத்திடுவேன், அங்கேருந்து போயிடுவேன் அப்படிங்கிறாரு. அடடா, இதனடா புது வம்பா இருக்கே, சரி பார்த்துப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த நிபந்தனைக்கு மகரிஷி வியாசரும் ஒத்துக்கிறாரு. ஒத்துக்கிட்டு அவர் வந்து சொல்ல ஆரம்பிக்கிறாரு, டிக்டேஷன் கொடுக்கிறாரு. ஸ்டெனோகிராஃபருக்கு எப்படி ஆபீசர் கொடுப்பாரோ அந்த மாதிரி வேதவியாசர் அவர் சொல்ல ஆரம்பிக்கிறார். இதுவரைக்கும் இந்த உலகத்தோட சரித்திரத்திலேயே எவ்வளவு பெரிய ஒரு நீளமான ஒரு டிக்டேஷனை யாருமே கொடுக்கல. அந்த மாதிரி அவர் வந்து சொல்லிக்கிட்டே இருக்காரு மகாபாரதத்தை. பத்து மில்லியன் பத்து மில்லியன் பாக்கள் அதை வந்து வேதவியாசர் அந்த பாடல்களை அவர் வந்து சொல்ல சொல்ல பிள்ளையார் எழுதிக்கிட்டே வராரு. அதனால தான் நீங்க மகாபாரதத்தை பார்த்தீங்கன்னா கமா இருக்காது, ஃபுல் ஸ்டாப் இருக்காது. ஏன்னா அதை வைக்கிறதுக்கு நேரமே இல்லை. ஏன்னா அவர் அங்கே நிறுத்தினா உடனே பிள்ளையார் போயிடுவாரு. அதனால இவர் பாட்டுக்கு சொல்லிக்கிட்டே இருக்காரு, அவரும் எழுதிக்கிட்டே இருக்கார். ஆனா பிள்ளையாருக்கு எங்க முடியும் அப்படிங்கிறது அவருக்கு தெரியாதா? ஞானத்தோட அதிபதி இல்லையா? அவரு எங்கெங்கெல்லாம் இவர் வந்து வாக்கியம் முடியறதோ அவரா தெரிஞ்சுக்கிட்டு அந்த இடத்துல ஃபுல் ஸ்டாப் வைக்கிறாரு. மகரிஷி vyasar வயசானவர், பாவம், தொடர்ந்து அவரும் சொல்லிக்கிட்டே இருக்காரு, களைச்சு போயிடுறாரு. சில நேரத்துல ஐயோ கொஞ்சம் ஓய்வெடுத்தா பரவாயில்லையேன்னு தோணும், உடம்பு முடியல இல்லையா? அப்பெல்லாம் நம்ம நிறுத்தினா ஓய்வுனா இவர் பாட்டு ஓடி போயிடுவாரே பிள்ளையாரு. அதனால அவர் பார்த்தாரு, நல்ல கஷ்டமான ரொம்ப கடுமையான வாக்கியங்கள்லாம் சொல்லுவார். இவரு சொல்றத பிள்ளையாராலையும் புரிஞ்சுக்க முடியல. அவரும் என்ன பண்ணாரு, தலையை சொரிஞ்சுக்கிட்டு இவர் அதுக்குள்ள இவர் ஒரு என்ன இவர் சொன்னாரு அப்படின்னு யோசிச்சு அதை சரியா எழுதணும்ட்டு சரியா எழுதிக்கிட்டு இருப்பாரு. அப்பா கொஞ்சம் நமக்கு கேப்பு கிடைச்சதுடா அப்படின்ட்டு அந்த இடத்துல கொஞ்சம் ஆசுவாசப்படுத்திப்பாரு. கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துக்கிட்டு கொஞ்சம் தண்ணியை குடிப்பாரு. மறுபடி தனக்கு பலம் வரவழைச்சுப்பாரு மகரிஷி வேதவியாசர். அதனால தான் எப்போவாவது mahabharatam நடுவில் சில கடினமான, கடுமையாக, ரொம்ப தீவிரமாக புரிஞ்சுக்கிறதுக்கு கஷ்டமாக இருக்கக்கூடிய சில வாக்கியங்கள்லாம் வந்ததுன்னா இது என்ன சொல்லுவாங்க தெரியுமா? மகரிஷி vyasar அப்போ கொஞ்சம் ஓய்வு எடுத்துக்கிட்டாரு அப்படின்னு சொல்லுவாங்க. சரியா? இன்னைக்கு ஒரு புது தகவல், இந்த vyasarுடைய அந்த பிரேக், அந்த இடைவெளி, அதற்கு என்ன காரணம், ஏன் இந்த கடுமையான ஒரு கஷ்டமான ஒரு வாக்கியங்கள் வருது அப்படிங்கிறது நீங்க தெரிஞ்சுக்கிட்டு இருப்பீங்க. நல்லா சந்தோஷமா இருங்க. இன்னைக்கு இந்த கதை இதோட முடிஞ்சது. இன்னொரு நாளைக்கு இன்னொரு சுவாரஸ்யமான ஒரு நல்ல கதையோட உங்களை வந்து சந்திக்கிறேன். பாய்.